அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். காரிய தடைகள் உண்டாகலாம். மறைமுக எதிர்ப்புகளை நீங்கள் முறியடிக்க வேண்டிய நிலை ஏற்படும். சந்திரனின் சஞ்சாரங்கள் அவ்வளவு சிறப்பாக இல்லை. செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. நண்பர்களும் விரோதியாக மாறக்கூடியதாக இருக்கு. தேவையில்லாத அலைச்சலால் உங்களுக்கு பொருள் செலவுகள் உண்டாகக்கூடியதாகவும் இருக்கு. வியாபாரம் மந்தமாக நடக்கும். புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களின் ஆதரவு உங்களுக்கு இருக்காது. உறவுகளை பேணுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றங்களும் பொருள் இழப்புகளும் ஏற்படலாம். குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. மனக்கவலைகளுக்கு மருந்து தேடுவீங்க. உங்களுடைய தொழில் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்வீங்க. சுக்கிரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. வெளிவட்டார செல்வாக்கு அதிகரிக்கும். வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்திகள் உங்களுக்கு கிடைக்கலாம். சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் சூதாட்டங்கள்ல ஈடுபடாமல் இருப்பது நல்லது. மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்த நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடியதாக இருக்கு. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் அதிகரிக்கலாம். மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லது. கேது 12ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. கவனமாக இருப்பதால் அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில பிறந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார வசதி நல்லபடியாக காணப்படும். எதிர்பாராத பண வரவுக்கு இடம் உண்டு. செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். உடனே மருத்துவரிடம் சென்று சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் நல்லபடியாக முடியும். அலுவலகத்துல உற்சாகமான ஒரு நிலை காணப்படலாம். உங்களுடைய பணிகளை சக பணியாளர்கள் பகிர்ந்து கொள்வாங்க. சிறிய அளவுல சம்பள உயர்வு கிடைக்கலாம். வியாபாரத்துல விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கு. லாபமும் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். கடையை விரிவுபடுத்தும் முயற்சிகளை தற்போது ஈடுபட வேண்டாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு சற்று சிரமங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு உற்சாகமான ஒரு வாரமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பரிகாரமாக வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி சிவபெருமானையும் வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கிரகநிலையில உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக சூரியன், புதன், சனி, ரணருண ரேகஸ்தானத்துல ராகு, சுக்கிரன், அது மட்டும் இல்லாமல் அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் வலம் வருகிறது. இந்த வாரம் ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு மறைந்திருந்தாலும் அவருடைய சஞ்சாரத்தால் மன நிம்மதியும் மனோதிடமும் உண்டாகலாம். தெளிவான சிந்தனையுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. முயற்சிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். உற்சாகமாக நீங்கள் காணப்படுவீங்க. திடீர் செலவுகள் உண்டாகலாம். உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கக்கூடியதாக இருக்கு. போட்டிகள் குறையும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் உங்களுக்கு வேகம் காட்டக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தெளிவான சிந்தித்து எதையுமே வெற்றிகரமாக செய்து முடிப்பாங்க. புதனின் சஞ்சாரத்தால் புதிய பதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் உங்களுக்கு காணப்படலாம். பெண்களுக்கு உங்களுடைய முயற்சிகளில் சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கலைத்துறையில காரியங்களை செய்து முடிப்பதில் உங்களுடைய திறமை வெளிப்படும். அரசியல் துறையில பணவரத்து கூடும். மாணவர்களுக்கு கல்வியில நினைத்ததை விட கூடுதல் பாடங்களை படிக்க வேண்டியிருக்கும். சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உத்தியோகத்துல இருப்பவர்கள் அலுவலக பணிகளை சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் நன்மைகள் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமான ஒரு நிலை காணப்படலாம். பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் நீங்கள் அக்கறை காட்டுவது ரொம்பவும் நல்லது. உறவினர்களின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு தரக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நல்ல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மனைவியின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். உறவு மற்றும் நண்பர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடியதாகவும் புது புது முயற்சிகளை ஈடுபட்டு நல்ல வேலையில சேரக்கூடிய யோகங்கள் ஏற்படலாம். அரசியல் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் என்னும் வெற்றியை நீங்கள் கனியை பறிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. வியாபார பயணம் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே உங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற ஆதாயம் இருக்காது. உங்களுடைய தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வழியில் உங்களுக்கு தனவரவுகள் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப காரியங்களால் உங்களுடைய வீடே விழா காலம் போடும். மகான்களின் தரிசனத்தால் உங்களுக்கு மன மகிழ்வதோடு மனதில் அமைதி நிலவக்கூடியதாக இருக்கு. புத்திர பாக்கியம் ஏற்படலாம். அரசு பணியாளர்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வரக்கூடியதாக இருக்கு. வீரம் பொங்கும். தங்களுடைய சேவைகளை அனைவராலும் அங்கீகரிக்கப்படக்கூடிய எதிர்பாராத விதத்தில் உங்களுக்கு இடமாற்றம் ஏற்படலாம். சிறு தொழில் புரிபவர்களுக்கு தேவையான வங்கி கடனுதவிகள் கிடைத்து உங்களுடைய தொழிலில் நீங்கள் சிறக்கக்கூடியதாக இருக்கு. புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழிலில் அதிகமாகி ஆதாயம் ஏற்படக்கூடியதாகும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பாராத சுபகாரிய செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் மேடை பேச்சாளர்களுக்கு புகழ் பெறக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மனக்குழப்பம் நீங்கி தெளிவான ஒரு சிந்தனை உருவாகலாம்.
விசாகம்
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும். வெளியூர் பயணங்கள் உங்களுடைய மனதுக்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த வாரம் உங்களுக்கு இனிய ஒரு வாரம். மனைவி மூலம் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி நிலவும். ஆடை ஆபரண சேர்க்கை, புத்திர பாக்கியம், எதிர்பாராத பணவரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். அரசாங்கத்தில் மக்களுக்கு அனுகூலம் உண்டு. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் குவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கு. புதிய தொழிலில் முயற்சி, அரசு பணிபுரிவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் திடீரென ஏற்படும் பயணங்களால் உங்களுக்கு ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய காரிய தடைகள் உண்டாகலாம். மறைமுக எதிர்ப்புகளை முறியடிக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். சந்திரனின் சஞ்சாரங்கள் அவ்வளவு சாதகமாக இல்லை. செவ்வாய் 9வது இடத்துல இருக்காரு. நண்பர்களும் விரோதியாக மாறுவாங்க. தேவையில்லாத அலைச்சல், பொருள் செலவு ஏற்படலாம். வியாபாரம் மந்தமாக நடக்கும். புதன் 5ஆம் இடத்துல இருக்காரு. உறவினர்களின் ஆதரவு இருக்காது. உறவுகளை பேணுவதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏமாற்றங்களும் பொருள் இழப்பும் ஏற்படலாம். குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்காரு. மனக்கவலைகளுக்கு மருந்து தேடுவீங்க. உங்களுடைய தொழிலில் நீங்கள் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. சுக்கிரன் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. வெளி வட்டார செல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் வரக்கூடியதாகவும் இருக்கு. சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் சூதாட்டங்களில் ஈடுபடாமல் இருப்பது உங்களுக்கு மகிழ்ச்சியும் வருத்தமும் கலந்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. ராகு 6ஆம் இடத்துல இருக்காரு. பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்க நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். ராசிநாதன் சுக்கிரன் மறைத்தால் உங்களுக்கு அவரது சஞ்சாரத்தால் மன நிம்மதி, மனோதிடம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தெளிவான சிந்தனையுடன் எதிலுமே நீங்கள் ஈடுபடுவீங்க. முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். நண்பர்களின் அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கலாம். உற்சாகமாக நீங்கள் காணப்படக்கூடியதாக இருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் அமைக்க நீங்கள் முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை சொல்லி வருவது நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.